Welcome to Devi's Kitchen. இன்னைக்கு சண்டே சமையல் என்னங்கிறத பார்த்துலாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை குழம்பு, அதுக்கப்புறம் சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை. அது எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி ஊற வச்சிடுறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படியால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வெயிட் லாஸில் இருக்கிறதுனால வந்து சாதம் நான் எதுவுமே சேர்த்துக்கிறது இல்லை. அதனால வரகு அரிசி சாதம் தாங்க நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த படியால் ரெண்டு பேருக்கு மட்டும் தான். இந்த படியால் ஒரு படி நான் வந்து சாப்பாடு ரைஸ் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாதமே வடிப்பேன். இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கலாம். மண்ணீரல் பார்த்தீங்கன்னா இது சுத்தமாக நான் க்ளீன் பண்ணிடுறேங்க. நல்லா கழுவிட்டு அதை நான் வந்து வேக வைக்க போகிறேன். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் இது வெந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து இப்போயே நம்ம தோல்லாம் உரிச்சிடக்கூடாதுங்க. ரத்தம் எல்லாம் வெளில போயிடும். அப்புறம் நம்ம செய்கிறதுல அர்த்தமே இல்லை, நம்ம சாப்பிட்றதுலேயே எந்த அர்த்தமும் இல்லை. அதனால இதை நல்லா நல்லா கழுவிட்டு அப்படியே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தோலை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை கழுவிக்கிறேன் நான். இதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து கைமாவாக இருக்குங்க, கொத்துக்கறியாக இருக்குது. இதை வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட் நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க மட்டனை. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு மண்ணீரல். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டா போதும், ஆஃப் பண்ணிடலாம். கைப்பிடி பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொட்டுக்கடலை மாவுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுட்டு இதே மிக்சி ஜாரில் நம்ம கறியையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இது கூட ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா அந்த கறியோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டையாக நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அதுக்காக தான் நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லி இது கூட சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு இது மேலே உள்ள தோலை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பெப்பர் மட்டும் போட்டு பெப்பர் உப்பு போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுவரொட்டி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இதை இப்போ வந்து நான் கடாயை சூடுபடுத்திட்டாங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேங்க. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தா மண்ணீரலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நான் பெப்பர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டுட்டாங்க. பெப்பர் போட்டு இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மண்ணீரல் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. மண்ணீரல் பெப்பர் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சட்டிக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து நம்ம பட்டைக்கிராம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ பட்டைக்கிராம் போட்டு தாளிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் வதக்கிக்கலாங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா சுருளாக வதக்கிக்கலாம் தக்காளியை. வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மசாலா. இல்லை நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் பார்த்து இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சிட்டாங்க. அரை மூடி தேங்காய் அரைச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிக்கிறேன். நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. கொதிச்சோன்னா உருண்டையை போட்டுடலாம். உருண்டை உருட்டியாச்சு. கொஞ்சம் சின்ன உருண்டையாகவே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு போட்டது பெரிய உருண்டை, இது கொஞ்சம் சின்னதாகவே இருக்கட்டும். இது பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது தான் போடணும். அப்போ தான் நல்லா சீக்கிரம் வந்துடும், கரையாது. கிளறி பார்த்துக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கோலா உருண்டையை எண்ணெயில் போட்டுட்டேங்க. போட்டு நல்லா வந்து நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான சாதமுங்க. சாதம் வடித்தாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரித்த கோலா உருண்டை, அதுக்கப்புறம் கோலா உருண்டை குழம்பு, அதுக்கப்புறம் மண்ணீரல் பெப்பர் ரோஸ்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.